ஹாய், இன்னைக்கு நாங்க விடுகதை சொல்ல போறோம்.
உலகத்துல பெரிய ஆணி எது?
அதுக்காக என்ன பிரியாணி.
உலகத்துல பெரிய கேட் எது?
தெரியலையே.
கோல்கேட்டு. இது கூட தெரில. உலகத்துல பெரிய கடை எது?
சாக்கடை.
சக்க மரத்துல இருந்து 100 இலை குட்டுச்சான். தென்னை மரத்துல இருந்து ஒரு கிளை விழுந்துச்சான். ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளோ வரும்?
101.
இது கூட தெரியல. கூட்டினா குப்பை தானே வரும். அடுத்தது, மரத்துக்கு மரம் தாவுவான் அவன் அது குரங்கல்ல. பதில்
அணில்.
சரியான விடை. அடுத்தது நீங்க கேளுங்க.
ஒரு தமிழ் சாரும் இங்கிலீஷ் சாரும் மேக்ஸ் சாரும் ஒரு கப்பலில் போனாங்களாம். கப்பல் கவுந்துட்டான். அப்போ வந்து தமிழ் சார் வந்து சொன்னாங்களா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. இங்கிலீஷ் சார் சொன்னாங்கன்னா ஹெல்ப் மீ ஹெல்ப் மீன்ட்டு. அப்போ மேக்ஸ் சார் என்ன சொல்லியிருப்பாங்க?
தெரியலையே.
108 108ன்னு சொல்லியிருப்பாங்க.
சரி, இப்போ நான் கேட்குறேன். வெள்ளை குதிரையும் கருப்பு குதிரையும் ஆற்று குளிக்க போச்சான். கருப்பு குதிரை ஆத்தோட போயிட்டான். வெள்ளை குதிரை மட்டும் வீட்டுக்கு வந்துட்டான். அது என்ன?
தெரியலையே.
உளுந்து. இது கூட தெரில. சரி,
நான் கேட்குறேன். ஒரு பச்சை பொட்டி இருந்துச்சுன்னா அதுக்குள்ள போய் திறந்து பார்த்தா வெறும் பச்சை பச்சை பச்சேன்னு முத்தா இருந்துச்சு. அது என்ன?
தெரியலையே.
பட்டாணி. அது கூட தெரியாம.
அடுத்தது வேற.
யாரே செய்யாத கதவு தானே மூடும் தானே திறக்கும். அது என்ன?
தெரியலையே.
கண் இமை. அது மூடி திறக்கும். அது எப்ப மூடுமோ அது திறக்கும்.
சரி சரி, அடுத்த கேள்வி.
நெக்ஸ்ட், தூக்கத்தில் பார்க்கும் படம் அது என்ன?
கனவு. வருவான், உதவிக்கு வரமாட்டான். அவன் யார்?
நிழல்.
சரியான விடை, கரெக்ட். பல அடுக்கு மாளிகையில் இனிப்பு விருந்து, அது என்ன?
தெரியலையே.
தேனி. இது கூட தெரில. அதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பாய்.
பாய்.